இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அற்புதமான காரியங்களை பின்வரும் சந்ததிக்கு விவரிப்போம். சங்கீதம் 78:4. பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம். இந்த சங்கீதத்தில் இஸ்ரவேலரின் வரலாறு, அவர்களை கர்த்தர் என்ன செய்ய சொன்னார், அவர்கள் என்ன செய்தார்கள், கர்த்தர் செய்த நன்மைகளை அவர்கள் மறந்து போனார்கள் என்பதை குறித்தும், அவர்கள் கட்டளைகளை கை கொள்ளாமல் தங்களை கடினப்படுத்தி கொண்ட காரியங்களை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. பாவம் செய்து அவர்கள் கிருபையை இழந்து போனார்கள். ஆண்டவருடைய உபதேசத்திற்கு செவி சாய்க்கவில்லை கர்த்தர். ஆனால் அவர்கள் முன்பாக பல அற்புதமான அதிசயங்களையும் தம்முடைய மகத்துவத்தையும் அவர் காண்பித்தார். அவைகளை அவர்களுடைய பிள்ளைகளுக்கு சொன்னார்கள். பின்வரும் நம்முடைய சந்ததிகளுக்கு நாம் அறிவு, தொழில்நுட்ப வளர்ச்சி, பணத்தை கையாள்வது எப்படி என்று உலக பிரகாரமான காரியங்களை கற்பிப்பதை விட கர்த்தரை துதிப்பதும் அவருடைய பலத்தை சார்ந்து கொண்டு எப்படி வாழ வேண்டும் என்பதையும் அவர் நம்முடைய வாழ்வில் செய்த அதிசயங்களை பற்றி விரிவாக விவரிப்பதையுமே நம்முடைய சந்ததிகளுக்கு நாம் கற்றுக் கொடுப்போம். அவர்கள் அற்புதரை பெற்றுக்கொள்ளட்டும், வாழ்நாட்களில் அற்புதங்களை காணட்டும், அவருடைய பலத்தினால் எல்லாவற்றையும் செய்வதற்கு பலன் உண்டாகட்டும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய துதியை உம்முடைய பலத்தை குறித்து நீர் செய்த அதிசயங்களை குறித்து எங்களுடைய சந்ததிக்கு நாங்கள் விவரிக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.